Praise Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த நம்ம தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளையில கூட ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைக்கு நன்றி சொல்லி சோத்தரிப்போம். அந்த வார்த்தைக்குள்ள இருக்க வல்லமை நம்ம ஒவ்வொரு வீடுகளுக்கு கடந்து வரவிடாத அளவுக்கு வானமண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டுவோம். இந்த கர்த்தர் இந்த காலை வேளையில பேசுகிற வார்த்தை செப்பேனியா இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலும் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். தேசத்தில் எல்லா சிறுமையான் சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மளுக்கு சொல்லுகிறது, நம்ம தேசத்துல எல்லாரையும் தான் ஆவியானவர் சொல்றார். சிறுமைப்பட்டவங்க எல்லாரையுமே கர்த்தர் சொல்றாரு, நியாயத்தில் நடக்கிறவர்களா இருங்க, கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை அவரை மட்டும் தேடுங்க, அவரை தேடி அவர் பாதத்துல உட்காந்து ஜெபிக்க ஆரம்பிங்க, நீதியை தேடுங்க, யாரையும் எந்த விதத்திலையும் காயப்படுத்திடாதீங்க, நீதியான காரியங்களை செய்யுங்க, துன்பப்படுத்துறவர்களையும் நீங்க ஆசீர்வதிச்சு ஜெபிக்க தான் கர்த்தர் நம்மளை அழைக்கப்பட்டிருக்கார். அதனால நீங்க நீதியை மட்டும் தேடுங்க, மனத்தாழ்மையை தேடுங்க. எந்த இடத்துலையுமே மனத்தாழ்மைனா உடனே அவங்க அடிக்கிறாங்க அந்த மாதிரி இல்லைங்க. எந்த கோவப்பட்டு உங்களை திட்டுனாலும் பொறுமையோடு சகிக்கக்கூடிய அந்த தேவ அன்பு உங்களுக்குள்ள இந்த காலை வேளையில ஆ-, ஆவியானவர் கொடுப்பாருங்க. கர்த்தர் கண்டிப்பா அந்த நீங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது, அப்படி தேடும்போது கோபம், தேவனோட கோபம் உங்ககிட்ட வராம மறைக்கப்படும் என்று சொல்லுகிறார். தேவ கோப அக்கனைக்குள்ள நம்ம விழுந்து விடாத அளவுக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில பேசிட்டு அப்போஸ்தலர் சொல்கிறார், ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, எல்லா குணத்தையும் விட்டு விட்டு கர்த்தரை தேடுங்கன்னு என்று சொல்லலாம். கர்த்தர் ஒருவேளை ஒருவேளையை மன்னிக்கப்படலாம் என்று சொல்லலாம். கர்த்தர் கண்டிப்பா மன்னிப்பார். ஏசப்பாவுக்கு தெரியும், என் பிள்ளை இந்த தவறை விட்டு மனம் திரும்பிட்டா அதை திருப்பி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா இதாகாது. நீங்க செய்ய மாட்டேன்னு என்று சொல்லிட்டு நீங்க ஆண்டவர் பக்கம் வந்து பாருங்க, கண்டிப்பா கர்த்தர் நம்மளுக்கு இறங்கி உதவி செய்வாருங்க. அப்பா, இந்த காலை வேளையில கூட ஏசப்பா நீங்க கொடுத்த காரியங்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற மூன்று காரியங்கள் எங்களோடு இடைப்பட்டிருக்கீங்க டாடி. சிறுமைப்பட்டவங்க, கர்த்தரை தேடுகிறவங்க, நியாயத்துல நியாயமாய் நடப்பிக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் சொல்கிறார். முதலாவது முதல் காரியங்கள் மனத்தாழ்மையோடு கர்த்தரை தேடுங்கள். மனத்தாழ்மை உங்களுக்கு இருக்கும்போது கர்த்தரோட கோப நாட்கள்ல உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லுகிறார் கர்த்தர். ரெண்டாவது, நம்மளோட துர்க்குணத்தை விட்டுருங்கன்னு சொல்றாரு. எந்த ஒரு துர்க்குணமும் நமக்குள்ள இல்லாத அளவுக்கு தேவனை மட்டும் நோக்கி கூப்பிடுறவங்களா இருக்கணும். மூன்றாவது காரியம், தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் ஒருவேளை மனம் திரு அம்பி ஆவியானோர் நம்மளை மன்னிக்கப்படலாம் என்று சொல்கிறார். மூன்று காரியங்கள் சொல்லியிருக்கிறார் கர்த்தர். இந்த மூன்று காரியத்தில் நம்மளோட இடைப்பட்டிருக்கார். ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட தகப்பனே நீங்க இந்த மூன்று காரியங்களை இடைப்பட்டிருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளணும் டாடி. அப்பா, நியாயத்துல வருகிறதுக்கு போது எங்களுக்குள்ள ஒரு மனத்தாழ்மை கண்டிப்பா உண்டாக நீங்க கிருபை செய்ய போறீங்க.
அப்பா அப்போ உங்க கோபம் எங்க மேல விழுகாத அளவுக்கு நீங்க காத்து நடத்த போறதுக்காக நன்றி செலுத்துறோம். எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா துர்க்குணங்களும் தகப்பனே, தேவையில்லாத துர்க்குணங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உதறி தள்ளிவிட்டு தகப்பனே உங்க நாமத்துக்குள்ள நாங்கள் ஓடி வர எங்களுக்கு கிருபை செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களை மன்னிக்கப்படுகிற தேவன் நீங்க மட்டும்தான் தகப்பனே. எங்களுடைய எல்லா குற்ற குறைகள் தவறுகள் எல்லாவற்றையும் நீங்க இந்த காலை வேளையில எங்களை மன்னித்து தகப்பனே ராஜா உங்க ரத்தத்தினால கழுவி எங்களை சுத்திகரிக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே ராஜா. என் தேவன் பெரியவரப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்குள்ள அந்த இருதயத்தை நீங்க கொடுத்து விட்டீங்க டாடி, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம் டாடி. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொன்னீங்க, அந்த விசுவாசத்தை நீர் கொடுத்ததுக்காக உமக்கே நன்றி செலுத்திக்கிறோம். எல்லா வார்த்தைகளுக்கும் துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கு நீங்கள் ஒருவரே பாத்திரரப்பா. நாங்கள் சிறுகணும் டாடி, நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, அமேன் அமேன்.